வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனல் மூலம் உங்கள் சந்தி உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது வந்து இந்தியாவின் காடுகளை பற்றி பல்வேறு தகவல்களை இங்கு நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்ப்பதற்கு முன்னாடி நான் ஒரு சில தகவல்களை வந்து சொல்கிறேன். முதல்ல வந்து போட்டித் தேர்வு, அதாவது வந்து T N P S C நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகள் அனைத்தும் சமீப காலமாக எந்த மாதிரியான வினாக்கள், அதாவது வந்து டைரக்ட் கொஷின் இல்லாமல் மறைமுக கொஷின்ஸ் தான் வந்து அதிகமாக வந்து கேட்குறாங்க. குறிப்பாக வந்து கூற்று காரணம் என்ற ஒரு நிகழ்வை வந்து கேட்குறாங்க. கூற்று காரணத்தை பொறுத்தவரையில் நமக்கு வந்து நாலு ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து கூற்று மற்றும் சரி, காரணம் மட்டும் சரி, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, கூற்று காரணத்தை சரியாக விளக்குகிறது, சரியாக விளக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து வினாக்கள் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இந்த நாலு சென்டென்ஸில் எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைன்னா நாலு சென்டென்ஸ் கொடுத்து இதில் இவ இவற்றில் வந்து எது கர கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு ப சொல்கிறாங்க. இந்த மாதிரியான நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கும் இந்த மாதிரியான வினாக்களை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வினாவை சம்பந்தமான எந்த டாப்பிக்லேருந்து அந்த வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கோ அந்த வின் அந்த டாப்பிக்கை வந்து ஓரளவுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதமானாவது நீங்கள் படிச்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? ஒரு சென்டென்ஸை மாற்றி கூட பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை வந்து மாற்றும் போது அது வந்து தவறோ ரைட்டோ வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம இந்த பாடத்தில் பா அதாவது இந்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தகவல் வந்து இந்தியாவின் காடுகள். இந்தியாவின் காடுகளை பொறுத்தவரையில் இந்தியா வந்து ஒரு மிக முக்கியமான பல்வேறு ஒரு சிறப்பம்சங்களை கொண்ட காடுகளை பெற்றுள்ளது. இந்தியாவோட இயற்கை அமைப்பானது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாகவே காணப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவில் இமயமலைத்தொடர், ஆரவல்லி மலைத்தொடர், விந்திய மலைத்தொடர், சாத்புரா மலைத்தொடர், மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லிட்டு பல்வேறு மலைத்தொடர்கள் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பசுமை மாறா காடுகள் பசுமை மாறா காடுகள் அதை தொடர்ந்து வந்து இலையுதிர் காடுகள், அதாவது வந்து பருவக்காற்று காடுகள், அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மலைக்காடுகள், அதை தொடர்ந்து பாலைக்காடுகள் அல்லது முட்புதர் காடுகள், சதுப்பு நில காடுகள் என்று அழைக்கப்படுகின்ற மாங்க்ரோவ் காடுகள், இந்த மாதிரி பல்வேறு வகையான காடுகளை வந்து இந்தியா பெற்றுள்ளது. அப்படி இருந்த போதிலும் இந்தியாவுடைய காடுகள் பரப்பளவு அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஒரு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம் மட்டுமே வந்து இந்தியாவோட மொத்த காடுகள் பரப்பளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய காடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் அந்த வரிசையில் நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தகவல்களை பார்க்க போகிறோம். இந்தியாவில் அதிகமாக காடுகள் பரப்பளவை கொண்ட மாநிலம் வந்து மத்திய பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அங்கே வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வந்து காடுகள் காணப்படுகிறது. இந்தியாவிலே அதிகம் காடுகள் கொண்ட மாநிலமாக மத்திய பிரதேசம் குறிப்பிடப்படுகிறது. அதை தொடர்ந்து பார்க்கும்போது இரண்டாம் இடத்தை பிடிப்பது வந்து அருணாச்சல பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருணாச்சல பிரதேசமானது பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வந்து காடுகளை பெற்றுள்ளது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். மூன்றாவதாக பார்க்கும்போது சத்தீஸ்கர் மாநிலத்தை குறிப்பிட்டிருக்காங்க. அங்கே வந்து ஐம்பத்தைந்தாயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வந்து காடுகளை பெற்றுள்ளது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது காடுகளை பொறுத்தவரையில் மூணு நான்காம் இடத்தை பிடிப்பது ஒடிசாவும், அடுத்து வந்து மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியான தகவல்கள் வந்து காடுகள் மூலம் நம்ம இங்கு பார்க்கிறோம். சரிங்களா? இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பார்க்கும்போது தமிழ்நாடானது பார்த்தீங்கன்னாக்கா இருபது சதவிகிதம் அளவுக்கு வந்து இருபத்தி ஆறு புள்ளி சாரி இருபது புள்ளி எழுபத்தி ஆறு சதவீதம் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா காடுகளை பெற்றுள்ளது அப்படின்றது சாரி இருபத்தி ஆறு சதவீதம் வந்து காடுகளை பெற்றுள்ளது அப்படின்றத இங்கே பார்க்குறோம். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிகமாக காடுகள் கொண்ட மாவட்டம் வந்து ஈரோடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமீப காலத்தோடைய டேட்டாவை வந்து நம்ம இங்கே கொடுக்குறோம். சரிங்களா? ஈரோடு தான் வந்து மிக அதிக காடுகளை கொண்ட மாவட்டமாக பார்க்கப்படுது. குறிப்பாக சத்தியமங்கலம் காடுகளானது பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பரப்பளவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? டோட்டலாக தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது கோயம்புத்தூர், திண்டுக்கல், வேலூர், அதைத் தொடர்ந்து நீலகிரி உள்ளிட்ட மாநில மாவட்டங்களானது பார்த்தீங்கன்னாக்கா காடுகள் அதிகமாக கொண்ட மாவட்டங்களாக அங்கு பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி வந்து பல்வேறு தகவல்கள் இங்கே வந்து காடுகளை பற்றி நம்ம பார்க்கும் பட்சத்தில் காடுகளான காடுகளை வந்து திருத்தக்கூடிய வகையில் காடுகளை வந்து ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று இயற்கை காடுகள், இன்னொன்று பாதுகாக்கப்பட்ட காடுகள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இயற்கை காடுகள் அப்படின்றது இயற்கையாக இருப்பதும், பாதுகா அரசால் பாதுகாக்கக்கூடிய காடுகள் வந்து பாதுகாக்கப்பட்ட காடுகள் அப்படின்றத நம்ம இங்கு பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காடுகளானது பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு ஒரு மூலப்பொருளை அளிக்கக்கூடிய ஒரு இயற்கை அரணாக காணப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்கிறோம். குறிப்பாக வந்து காகித தொழிற்சாலை காகித தொழிற்சாலை வந்து இன்னைக்கு சிறப்பாக இயங்குவதற்கு காடுகள் சார்ந்த பொருட்கள் தான் வந்து காரணம். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா காடுகள் மூலமாக நம்மளுக்கு வந்து அதிகமான மழைப்பொழிவுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தூய்மையான காற்றுக்கள் இருக்குது. அது மட்டும் அல்லாமல் தொழிற்சாலைகள் உருவாவதற்கு வந்து வழிவகை செய்கிறது. அதை தொடர்ந்து பார்க்கும்போது காடுகளுடைய பயன்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மிக அதிக அளவில் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தான் ஆங்கில அரசு ஆங்கிலேயருடைய காலத்திலே வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சாம் ஆண்டு இந்திய வனங்கள் சட்டமானது கொண்டு வரப்பட்டு அவற்றை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வன அடிப்படையில் பார்க்கும்போது காடுகள் அடிப்படையில் காடுகளை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடுகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இந்த வகையில் பார்க்கும்போது இந்த காடுகள் பா சார்ந்த தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில தகவல்கள் நான் வந்து காடுகள் மூலம் சார்ந்த ஒரு சில தகவல்களை வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான காடுகள் இருக்குது, என்ன வகையான காடுகள் இருக்குது, காடுகளில் இந்தியா வந்து எத்தனை எந்த அளவுக்கு வந்து நிலப்பரப்பை கொண்டுள்ளது, அதிகமாக காடுகள் கொண்ட மாநிலம் என்ன, அதிகமாக காடுகள் கொண்ட தமிழ்நாட்டில் அதிகமாக காடுகள் கொண்ட மாவட்டம் எது, இந்த மாதிரி வந்து நம்ம இங்கே பார்த்துருக்கோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் மாங்க்ரோவ் காடுகள், அதாவது சதுப்பு நில காடுகள் என்று அழைக்கப்படுகின்ற மாங்க்ரோவ் காடுகளை கொண்ட மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் என்று குறிப்பிடுறாங்க. சரிங்களா? மாங்க்ரோவ் காடுகள் நிறைந்த ஒரு பகுதி வந்து கடலூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து கடற்கரையின் ஓரமாக இடம்பெறுவதால் கடலூர் வந்து குறிப்பிடப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்கிறோம். சரிங்களா? இது மாதிரி காடுகள் சார்ந்த தகவல்களை நம்ம முழுமையாக படிக்கும் பட்சத்தில் எந்த ஒரு போட்டித் தேர்வை காடுகள் சார்ந்த தகவல்கள் நம்ம எதிர்கொண்டாலும் அது அவற்றை வந்து முழுமையாக வெற்றி பெற வெற்றி பெற முடியும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? இந்த தகவல்கள் மொத்தமே உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனல் வந்து தொடர்ந்து பாருங்கள். நிறைய வீடியோக்கள் நான் வந்து போட்டிருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் பல்வேறு தகவல்களோடு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஷார்ட் வீடியோவும் சரி, ஒரு லாங் வீடியோவும் சரி, உங்களுக்கு வந்து நல்ல தகவல்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வகுப்பில் சமூக அறிவியல் சார்ந்த தகவல்களும் நான் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காடுகள் சார்ந்த தகவல்கள் என்பது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்றத நான் இங்கே பார்க்குறேன். சரிங்களா? இது போன்ற பல்வேறு தகவல்களை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடும் நல்ல டாப்பிக்கோடும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.